இப்போ குளிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், குளிர்காலத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு சட்டம் பொதுவாக மொத்த வருடத்துக்கும் தான் இருந்தாலும் குளிர்காலத்தில் விசேடமாக உலமாக்கள் இதை ஞாபகப்படுத்துவார்கள். இந்த காலுறை மீது மசு செய்வது, காலுறை மீது மசு செய்வது பெரும்பாலும் எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் இருந்தாலும் சகோதரர்களே, சிலர்களிடத்தில் சந்தேகம் என்னண்டா, நபி அவங்க வந்து லெதர் சொக்ஸில் தானே என்ன செஞ்சாங்க, மசு செஞ்சாங்க. இப்போ இந்த காட்டனில் இந்த சில்கில் உள்ளதுல எல்லாம் செய்ய இயலுமா? இப்போ எங்களுக்கு தெரியும், சில நாட்டுக்காரவர்கள் மசு செய்வதே இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நாங்கள் மசு செய்கிறத பார்த்தா ஏதோ தொழுக கூடாமல் போயிரும் என்று எங்கள் மீது ஆதங்கப்பட்டு இன்னும் நீங்கள் மசூ செய்கிறீங்க என்று கேட்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குது. விசேஷமாக பாகிஸ்தான் மக்கள்கிட்ட நாங்கள் அந்த நிலைமையை பார்த்திருக்கிறோம். சிலவங்க கோபக்கூட படுறாங்க, இது என்ன மசூ செய்கிறீங்க, கழட்டி போட்டு காலை கழுவுறது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி. சகோதரர்களே, மசூ சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய செய்திகளை படித்து பார்த்தால் உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொக்ஸ் மீது மசூ செய்ததாக செய்தி இல்லை. சொக்ஸில் வந்து, அதாவது இந்த காட்டன் ஏனைய லெதர் அல்லாத ஏனைய சொக்ஸ்களில் வந்து நபி அவர்கள் மசூ செய்ததாக செய்தி கிடையாது. திர்மிதியில் ஒரு ஹதீஸ் ஒன்று வருவது, நபி அவர்கள் பாதரட்சை மீதும் ஏனைய லெதர் அல்லாத ஏனைய சொக்ஸ்லையும் மசூ செய்ததாக. ஆனால் அது ஒரு பலவீனமான ஹதீஸ் என்று ஹதீஸ்கலை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை வைத்து நாம் ஆதாரம் கொள்ள முடியாது. இருந்தாலும் சஹாபாக்கள் இதை செய்திருப்பதாக ஊர்ஜிதமான செய்திகள் வந்திருக்கிறது. இமாம் இப்னு குதாமா ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய முகுனி என்ற நூலில் சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு ஊர்ஜிதமான செய்தி வந்திருக்கிறது. யாரும் சஹாபாக்களிடம் அந்த நேரத்தில் விமர்சனம் செய்யல. என்ன நீங்கள் இந்த சொக்ஸில் வந்து என்ன செய்கிறீங்க, மசூதி செய்கிறீங்களே என்று சொல்லி அவங்களை யாரும் என்ன செய்யலை, எதிர்த்து பேசல. அப்போ இதிலிருந்து என்ன விளங்குது? அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அம்சமாக அது ஆகிவிட்டது. எனவே லெதரில் இருந்தாலும் செய்யலாம், ஏனைய பொருட்களில் இருந்தாலும், அதாவது காட்டனோ சில்கோ நைலோனோ ஏதோ ஏனைய இதில் இருந்தாலும் என்ன செய்யலாம், நாம் மசூ செய்யலாம். சகோதரர்களே, சொக்ஸ் என்றது எதுக்கு? காலை மூட. அது லெதரில் பூட்டினா என்ன, அது காட்டனில் பூட்டினா என்ன, எதில் பூட்டினாலும் சப்ஜெக்ட் ஒன்று தான். விளங்கிச்சா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த ஆடை அதுதான். அப்போ அந்த காலத்தில் அது என்ன லெதரில் தான் இருந்தது. இப்போ எங்களுக்கு தெரியும், தொழுகையில் வந்து சுருக்கி தொழலாம்னு சட்டம் இருக்குது. அந்த காலத்தில் எதில் பிரயாணம் போனாங்க? ஒட்டகத்திலையும் கழுதையிலையும் குதிரையிலையும் தான் போனாங்க. இன்றைக்கு நாங்கள் ஃப்ளைட்டில் போகிறோம், அப்படித்தானே? அப்போ அன்றைக்கு சிரமம் இருந்தது. அந்த சிரமம் இன்று இருக்கிறதா?
இன்றுள்ள வாகனத்தில் போகும்போது இருக்கிறதா? இப்போ யாராவது சட்டம் பேசுனா அது குதிரையில் போனால் தான் அந்த சட்டம், கழுதையில் போனால் தான் அந்த சட்டம், சுருக்க சேர்க்கிறதில்ல. இன்றைக்கு ஃப்ளைட்டில் தானே நீங்கள் போகிறீங்க, என்னது? இல்லை, மார்க்கத்தில் சட்டம் ஒன்று தான். அந்த காலத்தில் உள்ள வாகனத்தில் போனால் அதே சட்டம் தான், இந்த காலத்தில் உள்ள வாகனத்தில் போனாலும் சுருக்கி சேர்த்து தொழுகிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அப்போ எனவே அந்த காலத்தில் லெதரில் போட்டாங்க, இந்த காலத்தில் நாங்கள் காட்டனில் போடுறோம்னு சொன்னால் அன்றும் அவங்க சொக்ஸ் போட்ட நோக்கம் எதுவோ அந்த நோக்கத்தில் தான் நாங்களும் இன்றைக்கு போடுறோம். காலை மறைக்கிறது தான் நோக்கம். எனவே காலை மறைக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதன் மூலமாக நாங்கள் அதன் மீது நாம் என்ன செய்யலாம், மசு செய்யலாம். எங்களுக்கு தெரியும் அதுக்குரிய நிபந்தனை என்ன, ஒதுவோடு அந்த சொக்ஸை அணிந்திருக்க வேண்டும். ஏலவே ஒது செய்துவிட்டு அந்த சொக்ஸை போட்டிருந்தால்தான் அடுத்த நேரம் வரும்போது என்ன செய்யலாம், நாம் மசு செய்யலாம். அப்போ சொக்ஸை வந்து நாங்கள் ஒதுவோடு போட்டிருக்காவிட்டால் மசு செய்வதற்குரிய அனுமதி கிடைக்க மாட்டாது. உலமாக்கள் நினைவூட்டுகின்றார்கள், நீங்கள் அதாவது எங்களையும் கரண்டை காலையும் சேர்த்து மூடிய சொக்ஸாக இருக்கணும், அதுக்குத்தான் அந்த அனுமதி. இப்போ எங்களுக்கு தெரியும் ஆஃப் ஷூ எல்லாம் இருக்குது, ஏன்னா ஆஃப் சொக்ஸ் கூட இன்றைக்கு வந்திருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன இல்லை, மசு செய்வதற்குரிய அனுமதி அதுக்கு கிடையாது. அப்போ ஆங்கிள் கரண்டை காலை முழுமையாக பூட்டியதாக இருக்க வேண்டும், அப்போதுதான் அதன் மீது என்ன செய்யலாம், மசு செய்யலாம். சகோதரர்களை, இவ்வளவு தெளிவாக உலமாக்கள் பேசி விளங்கப்படுத்தி இருந்தும் கூட இன்றைக்கும் காலை தூக்கி கீழே மசு செய்கிறார்கள் இருக்கிறாங்க. கண்ணால் நாங்கள் பார்க்குறோம். மசு செய்வது கீழேயா மேலேயா? மசு செய்யணும் மேலே. இப்போ சிலாக்கள் மண்டையை போட்டு யோசிப்பாங்க, இது நடக்கிற நேரம் ஊத்த மேலே படுமா கீழே படுமாண்டு. இந்த ஊத்தியை போக்குறதுக்கு மசு செய்கிற சட்டம் வரல. மசு செய்கிற சட்டம் வந்தது என்ன, காலை கழுவாம வைக்கிறதுக்குரிய ஒரு பெர்மிஷன். கழுவாம நீங்கள் அந்த இடத்துக்கு என்ன செய்யலாம், மசு செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி. அப்போ நடக்கிற நேரம் சொக்ஸு கீழே தானே என்ன செய்யுது, தூசி படுவதுன்னு சொல்லி கீழே உள்ள தூசியை அகற்றும் பொருளாக என்ன செஞ்சுக்கிறாங்க, மசு செய்வதை சில நினைத்து சிலாக்கள் பார்த்தீங்கன்னா கீழே மேலே ரெண்டும் விளங்கிச்சா, இது ஓவர், இது விளங்கிச்சா, கீழேயும் செஞ்சு மேலேயும் செஞ்சு இப்படி அப்படி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி. இல்லை சகோதரர்களே, மசு என்பது மார்க்கம் தந்த ஒரு சலுகை. அப்போ அந்த சலுகையை உரிய முறையில் பயன்படுத்த வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு தெளிவாக சொல்கிறாங்க, உண்மையிலே இந்த மார்க்கத்தில் எல்லாத்தையும் நாங்கள் எங்களோட புத்தியை யூஸ் பண்ணித்தான் செய்கிறதாக இருந்தால், மார்க்க விவகாரங்களை எமது அறிவை பயன்படுத்தித்தான் நாம் செய்வதாக இருந்தால் கால்ட கீழ்ப்பகுதி தான் மசூ செய்யறதுக்கு தகுதி. அப்படியே இல்லையா? சொல்கிறாங்க, இல்லை புத்தியை வச்சு வந்த சட்டம் இல்லை இது, இது அல்லாட ரசூல் மேலே தான் மசூ செய்ய சொன்னாங்க. எனவே மார்க்க சட்டம் மேலே மசூ செய்வதற்கு மேலே தான் என்ன செய்யணும், மசூ செய்ய வேண்டும். அப்போ மசூவுடைய முறை என்ன, எங்களுடைய விரல்களை காலுடைய முன் விரலில் வச்சு அப்படியே என்ன பரான்ற மாதிரி, பராண்டு நான் எப்படி இப்படி செய்வோமோ அதே மாதிரி மேல் வரைக்கும் கொண்டு வாரது. வலது காலையும் இடது காலையும் ஒரே தடவையில் மசூ செய்யலாம். இல்லாவிட்டால் முதலில் வலது காலை அல்லது பிறகு இடது காலை, ரெண்டுமே சுன்னத்தான முறைதான். ஒரே அடிக்கத்தான் ரெண்டையும் செஞ்சு ஆகணுன்றது கட்டாயம் இல்லை. இப்போ இங்கே உள்ள சிஸ்டம் உங்களுக்கு தெரியும், காலை தூக்கி தான் கழுவ வேண்டியதாகிது, அப்படித்தானே? இப்போ சில இடங்களில் மசூ செய்கிறதுக்காக வேண்டி ஒரு காலை தூக்கிட்டு மசூ செஞ்சுட்டு பிறகு அடுத்து ரெண்டு காலை ஒரு அடிக்க தூக்கினா என்ன நடக்கும்? <laughs> ரெண்டு காலை ஒரு அடிக்கு தூக்கினா கீழே விழுகிற வேலை தான் வரும். அப்போ மார்க்கம் தந்த சலுகை, அந்த சலுகை உரிய முறையில் நாம் என்ன செய்வோம், நாம் பயன்படுத்தி கொள்வோம்.